Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, அவரவர் எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலக புத்தகத்தில் கீதாஞ்சலி இளங்கோ அவங்க எழுதின ஒரு குறிப்புகளை ஒரு ஒரு மனுஷனும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தெளிவான உண்மை. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மா. ஆன்மானா என்ன? நம்மளுடைய உயிர். இந்த உயிர் இல்லாம இந்த உடலால இயங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதே மாதிரி உடல் இல்லாம இந்த உயிராலும் இயங்க முடியாது. இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலை என்ன சொல்லுவாங்க? பணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு மனிதன் செயல்படுவதற்கு 3 முக்கியமான அம்சங்கள் இருக்கு. அது என்னென்ன? உடல், உயிர், உயிர் தான் வந்து சக்தி. அப்புறம் இன்னொன்னு, நம்மளை எங்கேயோ இருந்து நம்மளை ஆதிக்கம் செலுத்துது, நம்ம செயல்களின் மேல ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துது. அது என்ன அப்படின்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? நல்லா யோசிச்சு பாருங்க. அதுதான் நம்மளோட மனம். ஸோ நம்ம மனசு பேச்சு தானே நம்ம கேட்குறோம். என் மனசுப்படிதான் நான் செயல்படுவேன் அப்படின்னு நடந்துட்டு இருக்கோம் அந்த வாழ்க்கையில. ஸோ மனம் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மனம் அப்படின்றது எப்படி டிசைன் ஆகுது? எத்தனையோ பேர் சொல்லலாம், முன்ஜென்மம் அப்படின்றது கிடையாது, மறுபிறப்பி அப்படின்னு ஒன்னதே கிடையாது. நான் எங்க அம்மா வயிற்றுல இருந்து பிறந்தேன், வாழ்ற வரை இந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவேன், எல்லாருக்குமே பிறப்பு இறப்பு அப்படின்றது உண்டு அப்படின்ற ஒரு சிம்பிளான ஒரு பிலாசபி முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, நம்ம பல பிறவிகள் எடுத்திருப்போம். அந்த பிறவிகள்ல நாம ஒரு சில அனுபவங்கள் பெற்றிருப்போம். அனுபவங்கள் எப்படி நமக்கு கிடைக்குது? நம்மளோட ஐம்புலன்கள் மூலியமா, கண், காது, மூக்கு, செவி, தொடு உணர்வு. ஸோ இது மூலியமா நம்ம சேர்த்த டேட்டாக்கள், இன்ஃபர்மேஷன்ஸ், ஞாபகங்கள், நினைவுகள், மெமரிஸா ஸ்டோர் ஆயிருக்கும். அதுதான் டேட்டா அப்படின்னு சொல்றோம். இந்த டேட்டா தான் மனமாவே டிசைன் ஆகுது. ஸோ இப்படிதான் இந்த உலகத்துல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்களே, யாருமே ஒரே மாதிரி இல்லையே அப்படின்னா காரணம் என்ன? எல்லாரோட டேட்டாவுமே வேற வேற, எல்லாரோட மனமுமே வேற மாதிரி வித்தியாசமான அனுபவங்களோட அவங்க ஒரு மனமா செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த மனசு போற போக்குல போகக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, மனம் வந்து தறிகட்டு ஓடும், அதை கட்டுப்படுத்து, கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னா சொல்றாங்கல்ல. ஏன் தெரியுமா? மனம் அப்படின்றது எப்பவுமே பாசிட்டிவா இருக்காது. மனதோட இயல்பு என்ன தெரியுமா? டியூவாலிட்டி, இரட்டைத்தன்மை. பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். நாம சேர்த்து வச்ச நீ இதெல்லாம் பண்ண, உனக்கு இதெல்லாம் நடந்துச்சு, ஸோ அதுல இருந்து நீ மீளாத, இதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி மோஸ்ட் ஆஃப் the time நெகட்டிவாகவே நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கோம். அதான் மனசோடைய இயல்பே. ஸோ அதனால தான் மனசோட பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப என்னதான் பண்ணணும்? நாம இந்த பூலோகத்துல வாழ வந்திருக்கோம். இந்த பொருள் உலகம், அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், நம்ம வாழ்ந்துட்டு இருக்க அந்த லைஃப் அப்படின்றது ஒரு நிகழ்ச்சி மாதிரி நாம் ஹேண்டில் பண்ணணும். நாம் ஒரு ப்ரோக்ராம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டான்ஸ், ஒரு பார்ட்டி போகிறோம், ஒரு ஆடல் பாடல் போய் பார்க்குறோன்னா அங்கே என்ஜாய் பண்ண தானே போகிறோம். சிம்பிளாக நான் வீட்டில் இருந்து நான் டிவி பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா நமக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் வைப்போம். அப்படி இல்லையா ஒரு பிடிச்ச பாட்டை கேட்போம். ப்ரோக்ராமில் அவங்க பண்ணுற செயல்கள் எதுவுமே பிடிக்கல அப்படின்றதுக்காக நாம் ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. நாம தான் நம்மளோட சேனலை மாற்றி பார்த்துக்கணும் நமக்கு பிடிச்சதை. ஸோ அதை மாதிரி தான் நம்மளோட லைஃப்பும். இந்த உலகத்தில் நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கும். எல்லாருமே வித்தியாசமாக இருப்பாங்க, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். எல்லாமே அனுபவங்களாக நமக்கு ஒரு செயல்களாக நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் நாம் பண்ண வேண்டிய விஷயம் என்ன? நடக்கிற நிகழ்வுக்காக உன் வாழ்க்கையை நீ கொடுத்துடக்கூடாது. நம்மளோட சேனலை மாற்றிட்டு போகணும். இவங்களை மாற்ற போகிறேன், அவங்கள மாற்ற போகிறேன், நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் இங்கே கைட் பண்ணுறதுக்கு நாம் வரல. நம்மளோட வேலை என்னவோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நம்ம வேலை என்ன? நம்ம சேனலை கரெக்டான ஃப்ரீக்குவன்சியில் டியூன் பண்ணுறது. அது என்ன? பாசிட்டிவிட்டி. அதை தான் வந்து காலங்காலமாக நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அன்பாரு, பணிவாரு, விட்டு கொடுத்து போ, ஸோ கருணையாரு, கொடுத்து பழகு, அதில் தான் உனக்கு சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறத நாம கேட்டிருக்கோம். அதே தான் இப்போது எப்படி வாழணும்னா நம்ம உயிரோடைய பேச்சை கேட்கணும். நம்மளோட உயிரோட சவுண்டை எப்படி நாம கேட்கறது, நம்ம உயிர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அந்த ஆத்மா பேசுறதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஆத்மாவோட குவாலிட்டிஸை நமக்குள்ள கொண்டு வரணும். நாம ஒரு விஷயம் எனக்கு வேணும், இப்போ எனக்கு பணம் கிடைக்கணும்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறை என்னன்னு நான் பார்க்கணும். அப்போ மட்டும்தான் எனக்கு பணம் கிடைக்கும். நினச்ச உடனே பணம் கிடைச்சிருமா? அதே மாதிரி எனக்கு அமைதி, ஆனந்தம், ஆத்ம பலம் இதெல்லாம் வேணும்னா அதற்கான முயற்சி எடுக்கணும், பயிற்சியும் எடுக்கணும். அப்போ மட்டும்தான் அது சாத்தியமாகும். முயற்சி என்ன? சிம்பிளாக இருக்கிறது, பாசிட்டிவிட்டியோடு இருக்கணும், ஃபர்கிவ்னஸ், அப்புறம் வந்து டெய்லி வந்து மெடிடேஷன் பண்ணுறது, ஸோ ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி அதை நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது, இதுதான் வந்து நாம் பண்ண வேண்டிய ஒரே வேலை. அப்போ தான் நமக்குள்ளேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வழி நடத்த முடியும். நெக்ஸ்ட்டு, வாழ்க்கையில் எது இன்பம்? மனதை ஒருநிலைப்படுத்த தெரிந்தவனுக்கு மட்டும்தான் இன்பம் கிடைக்கும் அப்படின்னும், ஒருநிலைப்படுத்த தெரியாதவனுக்கு அதெல்லாம் கிடைக்க போகிறதே இல்லை. ஒருநிலைப்படுத்தும் போது மட்டும்தான் ஆழ்ந்த சிந்தனையும் அதில் உண்மை அப்படின்றதும் தெரியுமா. அந்த உண்மையில தான் அமைதி இருக்குது, இந்த அமைதியில தான் ஆனந்தம், பேரானந்தம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதில் சூட்சமமாக சொல்ல வர்ற விஷயம் என்ன? நம்ம இன்பம் வேணும் அப்படின்னா நம்மளை நாமளே செல்ஃப் அனலிசிஸ் பண்ணணும், மனசை ஒருமுகப்படுத்த கற்றுக்கணும். மனதை எப்படி ஒருமுகப்படுத்துறது? அதற்கு தான் பல வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க இல்லையா? தியான பயிற்சி முறைகளாக இருக்கலாம். எதில் ஒருமுகப்படுத்தணும்?
எது அழிவற்றதோ அதில் தான் நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தணும். அது எது உங்களுக்கு ஈஸியாக வருமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வழிபாடாக இருக்கலாம், இல்லை அதர் சைட் பயிற்சி முறைகள் தியானம் மூலியமாகவும் இறைவனோட டைரெக்டாக கான்டாக்ட் வச்சுக்கணுன்றது கூட நாம் ஏற்படுத்தலாம். இது பார்க்குறதுக்கு முட்டாள்தனமாக இருக்கலாம். நீ இப்படி கடவுளை கும்பிட்டா உனக்கு காசு கிடச்சிருமா, இது வந்துருமா, அது வந்துருமா, இதெல்லாம் வெட்டி வேலை, என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் நம்ம வந்த பர்பஸ் என்ன? நாம் எப்போதுமே நம்ம இறைவன் அப்படின்ற ஒரு கான்டாக்டுக்குள்ளே நாம் இருந்தால் தான் நம்மளுக்கு இன்பம், உண்மையான இன்பம், மெய்யியல் வாழ்க்கை என்ன அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நாம் இதை தான் ரியாலிட்டின்னு நினச்சிட்ருக்கோம். அதுதான் இல்லை. நாம் இங்கே வாழ்கிற வரைக்கும் மட்டும்தான் அது ரியாலிட்டியாக தெரியும். ஒன்ஸ் நாம் இந்த உடலை விட்டு போயிட்டோம் அப்படின்னா இது வந்து பொய். ஸோ மெய் என்ன மேலே உள்ளது. ஸோ அதை இங்கே இருக்கும்போதே இந்த ரியாலிட்டிலையும் வாழ்ந்துக்கிட்டு அதையும் தேடலாம்ல, அதானே பெஸ்ட் ஆப்ஷன். படிப்பு, சரி நீ என்ன படிச்சிருக்க அப்படி குழந்தைய கேட்டால் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன், நான் இத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளை கேட்டால் நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், இல்லை வந்து நான் வந்து நர்சிங் படிச்சிருக்கேன், டிப்ளமா படிச்சிருக்கேன், இல்லை நான் ஒரு டாக்டர், நான் டீச்சர், இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லுவோம். படிப்புக்கான பர்பஸ் என்ன? எதுக்காக நம்ம படிக்கணும்? பொருள் சேர்க்கறதுக்கா, காசு பணம் வேணுன்றதுக்காக தான் படிக்கிறோமா? 99% ஆஃப் people காசு பணம் வேணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளாம் படித்தோம். நம்மளுடைய பேரண்ட்ஸுமே நம்ம அப்படி தான் கைட் பண்ணாங்க. நீ நல்லா படிச்சேன்னா நல்லா சம்பாரிச்சு நீ பெரிய ஆள் ஆகலாம், உனக்கு பேர் புகழெல்லாம் கிடைக்கும், நீ நினச்ச மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரியே நம்ம படிச்சிருப்போம். ஆனால் நம்ம லைஃப் அப்படி மாறி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்குது. ஸோ அதுக்கான காரணம் என்ன? நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியலை. ஸோ படித்தா எனக்கு பேர் புகழ் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், இவங்க சொன்னாங்க அதனால நான் படித்தேன் அப்படின்னு போயிட்டுருக்கோம். அதில் வெகு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, என்னோட பர்பஸ் இதுதான், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் இதில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பீக்கில் போகிறாங்க. அது வந்து 1% ஆஃப் people மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. ஆனால் என்ன ஒரு ஆடு கூட்டம் மாதிரி மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன பண்ணோம்? நான் படிக்கிற ட்ரெண்ட்லலாம் இன்ஜினியரிங் தான் வந்து பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ நாங்கள்லாம் இன்ஜினியரிங் தான் போய் சேர்ந்தோம், படித்தோம். ஸோ அப்படி இருந்துச்சு. பிஹெச்டியே படிச்சிருந்தாலும் இல்லை டாக்டரேட்டே கிடைச்சாலும் அனைத்துக்கும் மேலான படிப்பு என்ன அப்படின்னா எப்படி வாழ்வது அப்படின்னு கற்றுக்கிறது தானா. ஏன்னா இதை பற்றி தான் யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லையே, யாருக்குமே சொல்லப்போனால் இது தெரியறதே இல்லை. அதானே உண்மை. அவரவர் வாழ்க்கைப்படி, வாழ்க்கை அனுபவங்கள் படி வாழ்கிறாங்க. நான் இந்த மாதிரி வாழ்ந்தேன், நீ இப்படி வாழு, இப்படி வாழாத அப்படின்னு சொல்லி அந்த அனுபவங்களை நமக்கு சொல்லித்தர்றாங்க. ஆனால் யாருக்குமே எப்படி வாழ்றதுன்னே தெரியலையே. எப்படி வாழ்வது, எதை தேடுவது? ஸோ இது ரெண்டை மட்டும்தான் நம்மளுடைய படிப்பாக இருக்கணும். சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பாட்டியாக இருக்கலாம், இல்லை நம்ம அப்பா அம்மா, நம்ம அம்மா தாத்தா பாட்டியாக இருக்கலாம். அவங்கெல்லாம் படிச்சிருக்கவே மாட்டாங்க.
ஆனால் அவங்க எவ்வளோ பண்பாக இருப்பாங்க, பணிவாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. நாம் இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கோம், ஆனால் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும், எந்த வார்த்தை பேசணும், எந்த இடத்துல பணிவாக இருக்கணும், கோபப்படணும், எதுவுமே தெரியாதே. ஸோ அவங்கெல்லாம் வாழ்க்கையை ரொம்ப ஸ்மூத்தாக போகலையா? 80-70 வயசு வரை வாழலையா? நாம் இவ்வளோ பெரிய படிப்பு படித்து என்ன பிரயோஜனம்? நாம் படித்தது பொருள் உலகத்துக்கு பணம் சேர்க்கறதுக்கு தானே தவிர வாழ தெரிலல நமக்கு, இல்லையா? இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. நானுமே அந்த ஸ்டேஜில் தான் இருக்கேன். பட் இதெல்லாம் கடந்து வர்றதுக்கான பாதை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணி நமக்கான வாழ்க்கையை நாம தான் செம்மைப்படுத்திக்கணும்.